அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து. நின்று நிதானித்து கவனமாய் செயல்படவும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹால். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லி வபாரிக் அலைஹி. வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தன் லில் ஆலமீன். ரப்பனா லலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தௌஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் ஹாசிரீன். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப ஷாபான் வ பல்லிக்னா ரமலான் வ ரஹ்மத்தன் வ ராஹத்தன் அஃப்வன் ஆஃபியா. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அலீம் வ பிஹம்திஹி அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் மிம்மா சிவல்லாஹ் வ குல்லு ஷைஇ யகூலு அல்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் அதத ஹல்கிஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் இலா நஃப்ஸிஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் இத்னத அர்சிஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் மிதாத கலிமாத்திஹி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்தி அதத ஹல்கிஹி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்தி ரிலா நஃப்ஸிஹி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்தி இத்னத அர்சிஹி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்தி மிதாத கலிமாத்திஹி. பிதாக அபி வ உம்மி யா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அருள்மிகு ரமலானே வருக வருக. ஸலவாத்து மகுடம். பிஸ்மில்லாஹி வ அலா மில்லத்தி யா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யா ஷஹுரு ரமலானே அருளை அள்ளித் தருக. நான்காம் நாள் தராஹ்வி தொழுவதனால் தௌராத், இன்ஜீல், ஜபூர், குர்ஆன் ஷரீஃப் ஓதிய நன்மை வழங்கப்படும். அல்ஹம்துலில்லாஹ், சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர். கியாமத் நாளில் அல்லாஹு தாலா என்னுடைய உம்மத்திலிருந்து ஒரு மனிதனை தேர்ந்தெடுத்து அனைத்துலக மக்களுக்கு முன் அவரை அழைப்பான். அவருக்கு முன்னால் அவருடைய 99 அஹ்மால் நாமா செயலேடுகளை விரித்து வைப்பான். ஒவ்வொரு ஏடும் கண்ணுக்கெட்டிய தூரம் வரை நீண்டு விரிந்திருக்கும். அம்மனிதரிடம் இவற்றில் ஏதேனும் நீ மறுக்கிறாயா, அல்லது அமல்களை எழுதுவதற்கு நியமிக்கப்பட்டிருந்த என்னுடைய எழுத்தர்களான வானவர்களை உனக்கு ஏதேனும் அநியாயம் செய்திருக்கிறார்களா என்று அல்லாஹ் கேட்பான். அதற்கு அம்மனிதர் இல்லை இரட்சகா என்று கூறுவார்.
நீ செய்த தீய செயல்களுக்கு ஏதேனும் காரணம் கூறுவாயா என்று கேட்பான். இல்லை என் இரட்சகா என்று அவர் கூறுவார். அப்பொழுது அல்லாஹு தாலா, உன்னுடைய ஒரு நன்மை என்னிடம் இருக்கிறது, இன்று உனக்கு எவ்வித அநீதியும் இழைக்கப்பட மாட்டாது என்று கூறிய பின் ஒரு துண்டு காகிதம் கொண்டு வரப்பட்டு அது அவரிடம் கொடுக்கப்படும். அதில் அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லா வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு என்று எழுதப்பட்டிருக்கும். அதனை எடை போடுவாயாக என்று அல்லாஹ் கூறுவான். அப்பொழுது அம்மனிதர், இவ்வளவு ஏடுகளுக்கு முன் இந்த துண்டு காகிதம் என்ன ஆகப் போகிறது நாயனே என்று கூறுவான். அதற்கு அல்லாஹு தாலா, இன்று நீ எந்தவித அநீதியும் செய்யப்பட மாட்டாய் என்று கூறுவான். பிறகு அந்த 99 ஏடுகளை ஒரு தட்டிலும் அந்த துண்டு காகிதத்தை மற்றொரு தட்டிலும் வைத்து நெருக்கப்படும். அப்பொழுது அத்துண்டு காகிதத்தின் கனத்தால் ஏடுகள் உள்ள அந்த தட்டு மேலே பறந்துவிடும். அல்லாஹுடைய திருப்பெயருக்கு முன் எப்பொருளும் கனமுடையதாக ஆகிவிடாது என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள். ஒரே ஒரு தடவை கூறிய கலிமா தையிபாவின் துண்டுச்சீட்டு ஏராளமான காகித கட்டுகளை விட எடை கூடியதாகி விடுவதென்பது இக்லாசுடைய பரக்கத்தினால் ஏற்பட்டதாகும். ஆகையால் முஸ்லிமானவர் எவரையும் கேவலமாக கருதக்கூடாது. மற்றவரை விட தான் சிறந்தவர் என எண்ணக்கூடாது. மற்றவருடைய எந்த அமல் அல்லாஹு தாலாவிடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்பதும் எந்த அமல் அவருடைய வெற்றிக்கு போதுமானதாக இருக்கிறது என்பதும் யாருக்கு தெரியும்? அவ்வாறே நம்முடைய அமல்களில் எது ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்பதும் நமக்கு தெரியாது. இது தொடர்பான ஒரு சம்பவம் ஹதீஸில் கூறப்பட்டுள்ளது. அதாவது, இஸ்ராயில் சமூகத்தாரில் இரண்டு மனிதர்கள் இருந்தனர். ஒருவர் வணக்கங்கள் புரியும் ஆபிதாகவும் மற்றொருவர் பாவங்கள் செய்பவராகவும் இருந்தனர். அந்த ஆபித் பாவியை எப்போதும் குறை கூறிக்கொண்டே இருந்தார். அதற்கு அவர், என்னை என் இரட்சகனிடம் விட்டுவிடு என்று கூறி வந்தார். ஒரு நாள் அந்த ஆபிதுக்கு கோபம் ஏற்பட்டு அல்லாஹ்வின் மீது ஆணையாக, உனக்கு ஒருபோதும் மன்னிப்பே கிடைக்காது என்று கூறிவிட்டார். பின்னர் அல்லாஹு தாலா அவ்விருவரையும் ஆன்ம உலகில் சந்திக்கச் செய்தான். அல்லாஹு தாலாவுடைய அருளின் மீது நம்பிக்கை வைத்திருந்த அந்த பாவியான மனிதரை மன்னித்து விட்டான். அல்லாஹுவின் மீது சத்தியம் செய்து மன்னிப்பு கிடைக்காதென்று கூறிய அந்த ஆபிதுக்கு தண்டனை கொடுக்குமாறு கட்டளையிட்டான். அல்லாஹ் நிச்சயமாக அல்லாஹ் அவனுக்கு இணை வைக்கப்படுவதை மன்னிக்க மாட்டான். அதை தவிர உள்ள குற்றங்களை தான் நாடியவருக்கு அவன் மன்னித்து விடுவான்.
என்று அருளியுள்ளான். எனவே ஒருவரை பார்த்து உனக்கு மன்னிப்பு கிடைக்காது என்று கூறுவதற்கு யாருக்கு என்ன உரிமை இருக்கிறது? ஆனால் பாவங்கள், குற்றங்கள், தகாத செயல்கள் செய்யப்படும் பொழுது அவற்றை தடுக்கக்கூடாது என்பது இதன் கருத்தல்ல. மார்க்கத்திற்கு முரணான செயல்களை தடுக்க வேண்டும் என்றும் அவ்வாறு தடுக்காமல் இருப்பதனால் தண்டனை கிடைக்கும் என்றும் குர்ஆனில் ஹதீஸ்களிலும் நூற்றுக்கணக்கான இடங்களில் எச்சரிக்கை செய்யப்பட்டுள்ளது. ஒருவர் ஒரு பாவமான செயலை செய்து கொண்டிருக்க ஒருவர் கண்டு அதனை தடுப்பதற்கு சக்தி இருந்தும் அவர் அதனை தடுக்கவில்லையானால் அவரும் அந்த தண்டனைக்குரியவராகவே இருக்கிறார் என்று பல ஹதீஸ்களில் அறிவிக்கப்பட்டுள்ளது. இவ்விடத்தில் முக்கியமான ஒரு விஷயத்தை கவனத்தில் கொள்வது அவசியம். அதாவது தீன்தாரிகள் பாவம் செய்பவர்களை நரகவாதி என்று கூறுவது எவ்வாறு நம்மை நாசப்படுத்தக்கூடியதாக இருக்கிறதோ அவ்வாறே எவ்வளவுதான் உயர்ந்தவராக ஆனாலும் மார்க்க அறிவில்லாதவர்களை பின்பற்றுவது உடனே கொல்லும் விஷம் என்பதை உணர வேண்டும். ஒருவர் பித்அத்துக்காரரை கண்ணியப்படுத்துவரானால் அவர் இஸ்லாத்தை தகர்ப்பதற்கு உதவி செய்தவராவார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள். இறுதி காலத்தில் தஜ்ஜால்களும் சூழ்ச்சிக்காரர்களும் பொய்யர்களும் தோன்றுவார்கள். நீங்கள் இதுவரை கேள்விப்பட்டிராத ஹதீஸ்களை எல்லாம் கூறுவார்கள். அவர்கள் உங்களை வழிகெடுக்காமலும் குழப்பத்தில் ஆக்காமலும் இருக்க வேண்டும் என்று பல ஹதீஸ்களில் அறிவிக்கப்பட்டுள்ளது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இன்றைய மருத்துவ குறிப்பு: வாழைப்பூவை பச்சை மிளகாய் சேர்க்காமல் தேங்காய் சேர்த்து பொரியல் செய்து சாப்பிட்டால் சுவையாக இருக்கும். மூலவியாதி உள்ளவர்கள் இதை உணவில் அடிக்கடி சேர்த்து சாப்பிட்டு வரலாம். வாழை இலை ஆரம்பத்தில் முளைக்கின்ற குருத்தை வெட்டி கழுவி விட்டு சிறு சிறு துண்டுகளாக்கி கொண்டு வாழைப்பூ பொரியல் செய்வது போல தேங்காய் விட்டு சுவையாக சமையல் செய்து சாப்பிடலாம். மூலவியாதி உள்ள போது அன்னாச்சி பழம், பப்பாளி பழம் இவைகளை கண்டிப்பாக சேர்க்கக்கூடாது. வசலாம் மா அஸ்ஸலாமா.